Like, comment, share and subscribe.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله. وقال نبينا صلى الله عليه وسلم فيما رواه البخاري عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: نحن الآخرون السابقون يوم القيامة، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய மேலான பெரியவர்களே, தற்பொழுது ஜிஹாத் சம்பந்தமான ஹதீசுகள் வாசிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இன்று வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளிக்கிழமை பற்றி எவ்வளவு சிறப்புகளை சொல்லியிருக்கிறார்கள், என்னென்ன அமல்களை சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த நாளிலே விளங்கிக் கொள்வது அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக அமல் செய்வதற்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புகாரியிலே முன்பு வாசிக்கப்பட்டது, நஹ்னுல் ஆகிரூன ஸாபிகூன யௌமல் கியாமா. உலக அடிப்படையில் உம்மத்துமார்கள் என்ற முறையில் நாம் இந்த உலகிலே கடைசி உம்மத்தாக இருக்கின்றோம். நமக்கு பிறகு இன்னொரு ஒரு உம்மத், இன்னொரு ஒரு நபி, அவர்களுடைய சமுதாயம் என்று யாரும் வரப்போவது கிடையாது. ஆனால் அஸ்ஸாபிகூன யௌமல் கியாமா, கியாமத்து நாளிலே நம்முடைய நன்மை தீமைகள் எல்லாம் விசாரணை செய்யப்பட்டு கேள்வி கணக்குகள் கேட்கப்பட்டு முதலாவதாக சொர்க்கத்திலே செல்லக்கூடியவர்கள் நாமத்தான் இருக்கின்றோம் என்று சொன்னார். என்றாலும் நமக்கு முன்னால் உள்ள வேதக்காரர்கள் பைத அன்னஹும் ஊத்துல் கிதாபி மின் கபலினா, வேதக்காரர்கள் நமக்கு முன்னால் வேதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாம் அவர்களுக்கு பின்னர் தான் இந்த குர்ஆன் என்ற வேதத்தை நாம் கொடுக்கப்பட்டுள்ளோம். ஆனாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நாளை இபாதத்துக்காக நீங்கள் தேர்ந்தெடுங்கள் என்பதாக ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு பொறுப்பை கொடுத்திருந்தார். அந்த உம்மத்தினர்கள் எல்லாம் அந்த நாட்களிலே தேர்ந்தெடுப்பதில் அவர்கள் தவறடித்து விட்டார்கள்.
நாம் சரியான அந்த நாளை தேர்ந்தெடுத்து விட்டோம். அல்லாஹுடைய அல்லாஹுடைய ஏற்பாட்டிலே ஒரு நாள் இபாதத்திற்காக முடிவு செய்யப்பட வேண்டிய ஒரு நாள் என்று ஒன்று இருந்தது. அதனை தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் அந்தந்த உம்மத்திடத்திலே கொடுத்திருந்தான். யூதர்கள் அந்த நாளை சனிக்கிழமை என்பதாக தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். கிறிஸ்தவர்கள் அந்த நாளை ஞாயிற்றுக்கிழமை என்பதாக தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் அவர்களெல்லாம் அவர்களுடைய அந்த முடிவிலே தவறடித்து விட்டார்கள். நாம் சரியான முடிவை அடைந்தோம், நாம் வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்துக் கொண்டோம் என்று சொன்னார். எனவே ஃபஹதானல்லாஹு லஹு வன்னாசு லனா தஃபீஹி தவ, நாம் அந்த நாளை தேர்ந்தெடுப்பதற்கு அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்டிவிட்டான். எனவே மற்ற மக்கள் எல்லாம் நம்மை பின்பற்றி தான் வருவார்கள். நமக்கு முதலாவதாக வெள்ளிக்கிழமை, அடுத்தது யூதர்களுடைய சனிக்கிழமை, அடுத்தது கிறிஸ்தவர்களுடைய ஞாயிற்றுக்கிழமை. அல் யஹூது கதன் வன் நஸாரா பஅத கதின். இன்னொரு ரிவாயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைரு யௌமின் தலஅத் அலைஹி ஷம்ஸ் யௌமுல் ஜும்ஆ. வார நாட்களில் ஒரு வாரத்தினுடைய ஏழு நாட்களில் சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் மிக சிறந்த நாள் என்று சொன்னால் அது வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது என்று சொன்னார். அந்த நாளிலே ஐந்து விஷயங்கள், ஐந்து நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. ஃபீஹி ஹுலிக ஆதம், ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த வெள்ளிக்கிழமை என்றுதான் படைக்கப்பட்டார்கள். வஃபீஹி உத்கிலல் ஜன்னா, அதே நாளில் தான் சொர்க்கத்திலே அவர்கள் நுழைவிக்கப்பட்டார்கள். வஃபீஹி உஹ்ரிஜ மின்ஹா, அதே நாளில் தான் அவர்கள் பூமிக்கு வெளியாக்கப்பட்டார்கள். வலா தகூமு ஸாஅத்து இல்லா ஃபீ யௌமில் ஜும்ஆ, தீர்ப்பு நாள், கியாமத்து நாள், அழிவு நாள் ஏற்படுவது அது வெள்ளிக்கிழமை தான் ஏற்படும் என்று சொன்னார். இன்னும் சில ரிவாயத்திலே இந்த வெள்ளிக்கிழமை வரும்போதெல்லாம் எல்லா படைப்பினங்களும் அந்த நாளை பயந்து கொண்டிருக்கின்றன. அந்த நாளிலே உலக முடிவு அழிவு நாள் ஏற்பட தோன்றுமோ என்பதாக எல்லா படைப்பினங்களும் பயந்து கொண்டிருக்கின்றன என்று சொன்னார். இன்னொரு ரிவாயத்தில் வருகின்றது, இன்ன ஃபில் ஜும்அத்தி லஸாஅத்தன் லா யுவாஃபிகுஹா அப்துன் முஸ்லிமுன் யஸ்அலுல்லாஹ ஃபீஹா கைரன் இல்லா அஅதாஹு. ஐந்தாவது சிறப்பாக இன்னொரு ரிவாயத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது, அந்த நாளிலே ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே எந்த ஒரு முஸ்லிமான அடியாரும் எந்த ஒரு நலவான விஷயத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அந்த நேரத்திலே சரியான நேரத்தை அவர் அடைந்து அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அல்லாஹ் அவருடைய இந்த துஆவை ஏற்றுக்கொள்வான் என்பதாக சொன்னார்.
கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படியெல்லாம் சிறப்புகள் இருப்பதன் காரணமாக நம்முடைய முன்னோர்கள் இந்த வெள்ளிக்கிழமையை கண்ணியப்படுத்தும் விதமாக இந்த நாளிலே அமல்கள் அதிகமாக செய்வதற்காக வேண்டி ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்திருக்கின்றார்கள். வெள்ளிக்கிழமை வார விடுமுறை நாளாக ஏற்படுத்தப்பட்டு பள்ளிவாசல் கல்லூரிகளுக்கு பள்ளிக்கூடங்களுக்கு விடுமுறைகளை ஏற்படுத்தியிருக்கின்றார். சமீப காலங்களிலே அதிலே சில மாற்றங்களை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். அதற்குரிய பொறுப்பாளர்கள் அந்த விஷயங்களை கவனத்திலே வைத்து இபாதத்துக்குரிய அந்த நாளிலே மற்ற இது போன்ற வேலைகளை கொடுக்காமல் நாம் அவர்களுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். பள்ளி முதல் பள்ளிகள் பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் அன்றைய தினம் ஓய்விலே இருந்தால் அவர்கள் இபாதத்துகளின் நேரங்களை செலவழிப்பார். அதே போன்று வார விடுமுறையாக கடைகளுக்கு வியாபார நிறுவனங்களுக்கு விடுமுறை அளிக்கக்கூடிய விதத்திலே வெள்ளிக்கிழமை தான் விடுமுறை நாளாக இருந்து வருகின்றது, அல்ஹம்துலில்லாஹ். ஆனாலும் அதிலும் சில மாற்றங்களை நாம் பார்க்கின்றோம். எனவே நாம் இந்த நாளை கண்ணியப்படுத்தும் விதமாக இந்த நாளிலே என்னென்ன அமல்களை சொல்லப்பட்டிருக்கின்றதோ அந்த அமல்களை செய்வதற்காக வேண்டி அதற்குரிய சூழ்நிலைகளை நாம் பாதுகாக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளிலே செய்ய வேண்டிய அமல்களாக சொன்ன அமல்களில் பல அமல்கள் இருக்கின்றது. அதில் பொதுவான அடிப்படையில் சொல்லப்பட்ட பொதுவான அடிப்படையிலே பார்த்தால் வெள்ளிக்கிழமையுடைய ஜுமாவுடைய தொழுகை, ஜுமாவுடைய தொழுகை யாருக்கும் எந்த நேரத்திலும் தவறிவிடக்கூடாது. தொடர்ந்து ஒரு நபருக்கு மூன்று ஜுமாக்கள் தவறிவிட்டால் அவருடைய உள்ளத்திலே குஃபருடைய முத்திரை இடப்படுகிறது என்பதாக மிக கடினமான எச்சரிக்கையும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஜுமாவுடைய தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் நிறைவேற்ற வேண்டும். அதிலும் குறிப்பாக ஜுமாவுக்கு சீக்கிரமாக செல்வது, வாசனை இருந்தால் வாசனை பூசிக்கொள்வது, குளித்து குளித்து சுத்தமாக ஆகிக் கொள்வது, தன்னிடத்தில் இருக்கக்கூடிய சிறந்த ஆடைகளை உடுத்துவது, செல்லும் போது ஒரு பாதையாக திரும்பும் போது இன்னொரு பாதையாக திரும்புவது, வாசனை பூசிக்கொள்வது, இது போன்ற சுன்னத்தான காரியங்களை செய்து ஜுமாவுக்கு சீக்கிரமாக சென்று அங்கே முன்னால் அமர்ந்திருப்பவர்களுக்கு மத்தியிலே அவருடைய தொடர்களை தாண்டி செல்லாமல், முன்னால் இடமிருந்தால் தாண்டி செல்லலாம், இல்லை என்று சொன்னால் பிறரை தாண்டாமல் இமாம் ஓதக்கூடிய அந்த ஹுத்துபாவை செவிதாழ்த்தி யார் கேட்பாரோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஓஃபிர லஹு மா பைனஹு வ பைனல் ஜும்ஆத்தில் உஹ்ரா, அந்த ஜும்ஆவுக்கும் கழிந்த ஜும்ஆவுக்கும் மத்தியிலே ஏற்பட்ட அவருடைய எல்லா சிறிய பாவங்களையும் அல்லாஹ் தஆலா இதன் மூலமாக மன்னித்து விடுகிறான் என்று சொன்னார். ஆரம்ப காலத்திலே வெள்ளிக்கிழமை குளிப்பது ஃபர்தாக ஆக்கப்பட்டிருந்தது. பின்னால் எப்பொழுது வசதிகள் வந்ததோ அப்பொழுது குளிப்பது சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருந்தது. எனவே அந்த நாளிலே ஜும்ஆவுடைய தொழுகையை நாம் மிக முக்கியத்துவத்துடன் செய்வது. இரண்டாவது முக்கியமான ஒரு அமல் என்று சொன்னால் அதிகமாக ஸலவாத் ஓதுவது. பல கிதாபுகளிலே சொல்லப்பட்ட விஷயங்களுடைய சாராம்சம் என்று சொன்னால் ஃபர்தான அமல்களை தவிர மற்ற சுன்னத்தான நஃபிலான அமல்கள் என்ற அடிப்படையில் பார்த்தால் வெள்ளிக்கிழமை என்று செய்ய வேண்டிய அமல்களில் மிக மிக முக்கியமான அமலாக அதிகமான முறையில் ஸலவாத்து ஓதுவதை சொல்லப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முஸ்லிமிலே வரக்கூடிய இன்னொரு ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், அந்த வெள்ளிக்கிழமை என்றுதான் கியாமத் நாளும் ஏற்படும், அதே தினத்தில் தான் எல்லோரும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள். எனவே ஃபாக்ஸிரு அஸ்ஸலாத்த ஃபீ அலைய ஃபீஹி, அந்த நாளிலே என் மீது நீங்கள் அதிகமாக ஸலவாத்து ஓதுங்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் அடுத்து சொன்னார்கள், நீங்கள் ஓதக்கூடிய ஸலவாத்துகள் என் மீது எடுத்து காட்டப்படுகின்றது. சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் மரணித்து மக்கி போயிருக்கிறீர்களே, உங்களுக்கு நாங்கள் ஸலவாத் ஓதுவதன் மூலமாக அது எப்படி உங்களுக்கு எடுத்து காட்டப்படும் என்பதாக கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ ஹர்ரம அலல் அர்தி அஜ்சாதல் அம்பியா, நபிமார்களுடைய உடல்களை தின்பதை அல்லாஹ் தஆலா இந்த பூமிக்கு ஹராமாக ஆக்கிவிட்டான். நபிமார்களுடைய உடல்களை இந்த பூமி சாப்பிடாது. எனவே எங்களுடைய உடல்கள் பாதுகாக்கப்படும், எங்களுடைய ஆன்மாக்கள் பாதுகாக்கப்படும். நீங்கள் ஓதக்கூடிய ஸலவாத்துகள் எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது என்று சொன்னார். இன்னொரு ரிவாயத்தில் சொன்னார்கள், மன் ஸல்லா அலைய வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷ்ரா, யார் என் மீது ஒரு தடவை ஸலவாத்து சொல்வாரோ அல்லாஹ் தஆலா அவர் மீது தன்னுடைய ரஹ்மத்தை பத்து தடவை பொழிகிறான் என்று சொன்னார். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துகள் நம்மை அடைய அதற்குரிய வழியை அது தேடிக்கொண்டிருக்கின்றது. நாம் அவைகளை அடைவதற்குரிய வழிகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நம்மை நாம் தகுதியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எனவே வெள்ளிக்கிழமை அதிகமாக ஸலவாத்து கொள்வது. மூன்றாவதாக இக்ஸாரு துஆ, அதிகமாக துஆக்கள் செய்வது. ஏற்கனவே அந்த ரிவாயத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த நேரம் ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரம், அது மறைக்கப்பட்டிருக்கின்றது. சில ரிவாயத்துகளின் பிரகாரம் மூன்று கருத்துகள் சொல்லப்படுகின்றது. சில ரிவாயத்துகளின் பிரகாரம் இமாம் மிம்பரில் ஏறியதிலிருந்து தொழுகை முடிக்கப்படும் வரை, முஸ்லிமுடைய ஒரு ஹதீஸில் வருகின்றது, மிம்பரில் இமாம் ஏறியதிலிருந்து தொழுகை முடிக்கப்படும் நேரம் வரை அந்த துஆ ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய அந்த முக்கியமான ஒரு நேரம் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சொன்னார்கள், அடியான் எந்த ஒரு நலவான காரியத்தை கேட்டாலும் இல்லா அதாஹு, அல்லாஹ் நிச்சயமாக அவருக்கு அதனை கொடுத்து விடுவான் என்று சொன்னார். இன்னொரு ரிவாயத்தில் வருகின்றது, வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகு சூரியன் மறையும் நேரத்திலே அந்த ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம் இருக்கிறது என்று சொன்னாங்க. இன்னும் சில உலமாக்கள் இந்த ரிவாயத்தை வைத்து இமாம் மிம்பரிலே அமர்ந்திருக்கக்கூடிய இரண்டு ஹுத்பாக்களுக்கு நடுவிலே அமரக்கூடிய அந்த சிறிய நேரம் தான் துஆ ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம் என்பதாக ஆய்வு செய்து சொல்லியிருக்கிறார். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அந்த நாள் எந்த நேரம் என்று மறைக்கப்பட்டிருப்பதன் காரணமாக நம்முடைய பிரார்த்தனைகளை, துஆக்களை அல்லாஹ்விடத்திலே அதிகம் கேட்கக்கூடிய நாளாக அந்த நாளை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். நான்காவதாக வெள்ளிக்கிழமை என்று செய்யக்கூடிய அமல்களில் சூரத்துல் கஹ்ஃபை அதிகமாக ஓதுவது. சூரத்துல் கஹ்ஃப் குர்ஆனுடைய பெரிய சூறாக்களில் முக்கியமான சூறாக்களில் ஒரு சூறா.
அந்த சூறாவிலே கியாமத் நாளை பற்றி கூறப்படுகின்றது. வெள்ளிக்கிழமை கியாமத் ஏற்பட இருப்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை குறிப்பாக ஆக்கியிருக்கலாம் என்பதாக உலமாக்கள் விளக்கம் சொல்கின்றார்கள். எனவே அந்த நாளிலே யார் சூரத்துல் கஹ்ஃபை ஓதுவாரோ அவருக்கும் நாளை மஹ்ஷர் மைதானத்திலே அவருக்கும் மக்காவுக்கு மத்தியிலே, இன்னொரு ரிவாயத்திலே அவர் பிறந்த இடத்திற்கு மத்தியிலே, இன்னொரு ரிவாயத்திலே அவருக்கும் சொர்க்கத்திற்கு மத்தியிலே ஒரு ஒளி பிளப்பு ஒன்று ஏற்படும். அல்லாஹ் அதனுடைய பிரகாசத்தினால் ஆபத்துகளை விட்டும் அல்லாஹ் அவரை காப்பாற்றுவான் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் சில ரிவாயத்துகளிலே சூரத்துல் கஹ்ஃபுடைய முதல் பத்து வசனங்களை யார் ஓதுவார்களோ அவர்கள் தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள். அதே போன்று கடைசி பத்து ஆயத்துகள் என்பதாகவும் சொல்லப்பட்டுள்ளது, ஆரம்ப பத்து ஆயத்துகள் என்பதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. எனவே முழு சூறாவையும் நாம் ஓதிவிட்டால் தஜ்ஜாலுடைய தஜ்ஜாலும் கியாமத்துடைய அடையாளங்கள் மிகப்பெரிய ஒரு அடையாளம். அந்த சோதனையிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவதற்கு இந்த சூரத்துல் கஹ்ஃபை நாம் ஓதக்கூடிய பழக்கத்தை உண்டாக்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை என்று சுபஹ் தொழுகைக்கு பிறகு ஓதுவது மிக ஏற்றமானதாக இருக்கின்றது. இருந்தாலும் வெள்ளிக்கிழமை இரவு ஆரம்பித்ததிலிருந்து வியாழக்கிழமை பின்னேரம், வெள்ளிக்கிழமை மகரிபிலிருந்து இந்த ஜும்மாவுடைய நாளுடைய அசர் மகரிபுடைய நேரம் வரை ஓதுவதற்கு அனுமதி இருக்கிறது. நாம் தினந்தோறும் வாரம் வாரம் ஓதத் தொடங்கிவிட்டால் அது பழகிவிடும். பின்பு ஓதுவதற்கு நேரம் மிக குறைவான நேரம் தான். அதிகபட்சமாக ஒரு பத்து நிமிஷம் பதினைஞ்சு நிமிஷத்துல முழு சூறாவே ஈஸியா ஓதி முடிச்சிடலாம். எனவே நாம் இது போன்ற அமல்களிலே அதிகமாக நாம் கவனம் செலுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அமல்களை நம்முடைய நலவுக்காக, நம்முடைய ஈருலக பாக்கியங்களை பெறுவதற்காக இந்த அமல்களை எல்லாம் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். எனவே இது போன்ற அமல்களை நாம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த சூரத்துல் கஹ்ஃபிலே மூன்று முக்கியமான சம்பவங்களை சொல்கின்றார். முதலாவதாக கஹ்ஃப்வாசிகளுடைய அந்த குகைவாசிகளுடைய சம்பவம். இரண்டாவதாக துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு பேரரசர் ஒருவர் இருந்தார். அவருடைய ஒரு முக்கியமான வரலாறு சொல்லப்படுகின்றது. மூன்றாவதாக ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்க சென்ற ஒரு நீண்ட ஒரு நெடிய ஒரு சம்பவம். இந்த மூன்று சம்பவங்களுமே மிகப்பெரிய படிப்பினையை உள்ளடக்கிய சம்பவம். எனவே நாம் எப்பொழுது இந்த சூறாக்களுடன் ஒரு தொடர்பை நாம் ஏற்படுத்திக் கொள்வோம், அல்லாஹ் அதிலே என்ன சொல்கிறான், அந்த சம்பவங்களின் மூலமாக நமக்கு என்னென்ன படிப்பினைகள் கிடைக்கின்றது என்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு விளங்கும். எனவே இது சூர இது போன்ற சூறாக்களை நாம் ஓதக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் உண்டாக்கிக் கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக இந்த வெள்ளிக்கிழமைக்கு சொல்லப்பட்ட சிறப்புகளில் ஐந்தாவதாக உலகிலே கவனித்து சொல்லப்பட்ட ஒரு சிறப்பு, அது நம்முடைய சுய இஷ்டத்திலே நம்முடைய அதிகாரத்திலே கிடையாது. திர்மிதியிலே ஹதீஸ் வருகின்றது, மாமின் முஸ்லிமின் யமூத்து யௌமல் ஜும்அத்தி அவ் லைலத்துல் ஜும்அத்தி இல்லா வகாஹு அல்லாஹு ஃபித்னத்துல் கபர். எந்த முஸ்லிம் வெள்ளிக்கிழமை என்று மரணம் எய்வாரோ, வெள்ளிக்கிழமை என்று மூத்தாகுவாரோ, அல்லாஹ் தஆலா கபருடைய வேதனையிலிருந்து அவரை பாதுகாப்பான் என்று சொன்னார்.
கண்ணியத்திற்குரிய நம்முடைய கையிலே கிடையாது. ஆனாலும் கூட கிதாபுகளில் எழுதியிருக்கிறார்கள், ஒரு முஸ்லிம் இந்த நியத்திலே, இந்த ஒரு தேட்டத்திலே, அல்லாஹ் வெள்ளிக்கிழமையிலே எனக்கு மரணத்தை தர வேண்டும் என்ற தேட்டத்திலே தொடர்ந்து அமல்களை அவர் செய்து வந்தார். அவருடைய ஆசையை அல்லாஹ் உலகிலேயே பூர்த்தி செய்யும் விதமாக வெள்ளிக்கிழமை என்று அல்லாஹ் அவருக்கு மௌத்தை கொடுப்பார். அதன் மூலமாக அவர் கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாக்கப்படுவார். கண்ணியத்திற்குரிய வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பு இந்த உலகத்தோடு முடியவில்லை, நாளை ஆகிரத்திற்கு தொடர்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமை என்று வாரத்தில் ஒரு நாள் சொர்க்கத்திலே சொர்க்கவாசிகளுக்கு மத்தியிலே ஒரு சந்தை ஏற்படும். மக்கள் எல்லாம் அந்த கடை வீதிகளிலே ஒன்று கூடுவார்கள். அந்த நாளில் தான் சொர்க்கத்திலே உயர்ந்த பதவிகளில் இருப்பவர்கள், சாதாரண அடித்தட்டு பதவியிலே இருக்கக்கூடிய எல்லா சொர்க்கவாசிகளும் அந்த சந்தையிலே ஒன்று சேர்வார்கள். அல்லாஹ் தாலாவை தரிசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அல்லாஹ் ஒரு சில பேருக்கு தினந்தோறும் கொடுப்பான், சில நாட்கள் கழித்து கொடுப்பான், சிலருக்கு வாரத்தில் ஒரு நாள், சிலருக்கு அல்லாஹ்வுடைய அந்த தரிசனம் கிடைக்கும், அதுவும் அந்த வெள்ளிக்கிழமை. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு மகத்தான நன்மைகளை, மகத்தான சிறப்புகளை உள்ளடக்கிய நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை. எனவே இந்த வெள்ளிக்கிழமை என்று நாம் சுன்னத்தான அமல்களிலே அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். அதே போன்று இன்னும் சில கிதாபுகளில் எழுதியிருக்கிறார்கள், அல் அம்ரு பில் மஅரூஃபி வன் நஹ்யு அனில் முன்கர். வெள்ளிக்கிழமை என்று செய்யக்கூடிய சுன்னத்தான அமல்களிலே நீங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும். நல்ல விஷயங்களை, நமக்கு தெரிஞ்ச நன்மையான விஷயங்களை ஒருவர் அதை விட்டு தூரமாக இருந்தால் நாம் நினைவுபடுத்துவது. ஒரு பாவமான காரியத்தில் ஈடுபட்டிருக்கின்றார், தனிப்பட்ட முறையிலே அவரிடத்திலே தனியாக சென்று அந்த விஷயங்களை நாம் சொல்லி தடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதே போன்று இன்னும் சில கிதாபுகள் எழுதியிருக்கின்றார்கள், வெள்ளிக்கிழமை என்று தான தர்மங்களை அதிகமாக செய்ய வேண்டும். குறிப்பாக ஜுமாவுக்கு முன்னால், ஜுமாவுக்கு செல்வதற்கு முன்னால் தான தர்மங்களை செய்துவிட்டு அதற்கு பிறகு நீங்கள் ஜுமாவுக்கு செல்லுங்கள் என்பதாக சொல்லப்பட்டுள்ளது. எனவே இது போன்ற நன்மையான காரியங்களை செய்து அல்லாஹ்வுடைய அந்த உயர்ந்த வாக்கியங்களை பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக. இந்த வெள்ளிக்கிழமையுடைய மகத்துவத்தை விளங்கி ஊரிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளை, விடுமுறைகளுடைய சூழ்நிலைகளை பாதுகாத்து வரக்கூடிய நம்முடைய சந்ததியினருக்கும் அமல் செய்யக்கூடிய பாக்கியங்களை உருவாக்கி கொடுப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
رب زدني علما.